பொதுவா காதல் திருமணங்கள் செய்யும் போது இவங்க எத்தனை நாள் ஒன்னா இருக்க போறாங்க, இவங்களுக்கு இவ்வளோ நாள் தான் கவுண்டர், இதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய சிலருமே இருந்துகிட்டு தான் இருக்காங்க சோஷியல் மீடியாக்கள்ல. ஸோ அந்த வகையில் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா actor rajkiran அவருடைய வளர்ப்பு மகளான பிரியா அவருடைய கணவரை பிரிஞ்சிட்டதாகவும் அப்பாவை பற்றின சில விஷயங்களை ஷேர் பண்ணுறதாகவும் ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுதான் இப்போ சோஷியல் மீடியாவில் பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு.
அந்த கல்யாணத்துக்கு அப்புறம் நாங்கள் இப்போ செப்ரேட் ஆகிட்டோம். செப்ரேட் ஆகி ஃபியூ மந்த்ஸ் ஆயிடுச்சு.
தமிழ் சினிமால பயங்கர ஹிட்டான என் ராசாவின் மனசிலே, அரண்மனை கிளி, எல்லாமே என் ராசாதான் இந்த மாதிரியான கிராம பாங்கான படங்கள்ல நடிச்ச தமிழ் ரசிகர்கள்ல தனக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளத்தையே வச்சிருக்க கூடியவர் தான் actor rajkiran அவர்கள். அவருடைய வளர்ப்பு மகள் தான் பிரியா. 2022 செப்டம்பர் மாதம் தான் காதலிச்சவரை கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பெற்றோரோட எதிர்ப்பையும் மீறி வீட்டை விட்டு வெளியேறியிருக்காங்க. இதை பத்தி rajkiran அவருடைய தரப்புல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இதுக்கப்புறம் பிரியா அவங்களுக்கும் என்னுடைய குடும்பத்தாருக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. இதுக்கப்புறம் எந்த இடத்துலயாவது என்னோட பெயரை அவங்க பயன்படுத்தினாங்கன்னா சட்ட ரீதியா அவங்க மேல வழக்கு தொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பிரியா அவர்களுடைய காதலுக்கு அவங்களுடைய குடும்பத்தார் சம்மதிக்காததுக்கான காரணம் என்னன்னா, அவங்க காதலிக்கக்கூடிய சின்னத்திரை நடிகர் முனிஷ் ராஜாவை பத்தி விசாரிக்கும் போது சரியான நல்ல வார்த்தைகளை சொல்லல அப்படிங்கறதுனாலையும் அவங்களுக்கு இந்த காதல்ல உடன்பாடு இல்லை அப்படிங்கறதுனாலையும் அவங்க சம்மதம் தெரிவிக்கல. ஆரம்பத்துல வீட்டை விட்டு வெளியேறின இவங்க சில பேட்டிகள்ல அவங்களோட குடும்பத்தை பத்தி நெகட்டிவான கமெண்ட்ஸ் தான் சொல்லியிருக்காங்க. என்ன நல்லபடியா பாத்துக்கல, எனக்கு சேர வேண்டிய சில நகைகளை கொடுக்கல, இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் தான் வச்சிருக்காங்க. ஆனா இப்ப ரீசெண்டா எடுத்திருக்கக்கூடிய வீடியோல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னோட அப்பா அம்மா என்ன நல்லபடியா பாத்திருக்காங்க, நான் சில விஷயங்கள்ல கடமை தவறினாலும் அவங்க எனக்கு சேர வேண்டியதை மறைமுகமா செஞ்சிருக்காங்க அப்படின்னு பாராட்டிருக்காங்க. அதுக்காக உதவியும் நன்றியும் சொல்லியிருக்காங்க. சில மாதங்களாவே நான் தனியா தான் இருக்கேன் அப்படின்னு மென்ஷன் பண்ணிருக்காங்க. இவருடைய கணவர் நாதஸ்வரம் அப்படிங்கிற சீரியல்ல பயங்கரமா பேசப்பட்டவர். இந்த நியூஸ் கேள்விப்பட்ட பலருமே இதுக்கு தான் பெற்றோர்களுடைய பேச்சை கேட்டு திருமணம் பண்ணணும், பெத்தவங்க பேச்சை கேட்கல அப்படின்னா சில முடிவுகள் இப்படிதான் போய் முடியும் அப்படின்னு சோசியல் மீடியாக்கள்ல தங்களோட கருத்துக்களை ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறதையும் வீடியோக்கு கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.